அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TET eligibility டெஸ்ட்டுடைய மினிமம் குவாலிஃபை மார்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதில் குறைச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ குறைச்சிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க, எந்த கேஸ்ட்டுக்கெல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா TET qualify இருந்தால் மட்டும்தான் நம்ம எக்ஸாம்ஸ் எழுத முடியும். T R B exams, so P G T R B கிடையாது, யூஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ மற்ற மற்ற எக்ஸாமாக இருக்கட்டும், நம்ம TET qualify இருந்தால் மட்டும்தான் நம்ம அது எழுத முடியும். ஒன்று. இன்னொன்று, TET எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, government aided schools. So government aided ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா டேரக்ட் ரிக்குவயர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா TET qualify teachers என்ன பண்ணுறாங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ அதுக்காக நான் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணோன்னா இந்த TET qualify கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஸோ இதுக்காக லட்சக்கணக்கான பேர் என்ன பண்ணுறாங்கன்னா TET exam எழுதுறாங்க. So mark minimum qualify mark அதிகமாக இருக்கிறனால தான் நிறைய பேர் தேர்ச்சி பெறாமல் இருக்காங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த தேர்ச்சி விகிதத்தை, அந்த மினிமம் குவாலிஃபை மார்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ யாருக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கு குறைக்கல. ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு அதே தான் சிக்ஸ்டி பர்சன்டேஜ், முன்னாடி கூட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு, சிக்ஸ்டி பர்சன்டேஜ். அதேமாரி பேப்பர் டூ பேப்பர் ஒன்னுக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ், பேப்பர் டூக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு எந்த மாற்றமும் கிடையாது, ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு சேம் பர்சன்டேஜ் தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா S C, S T, B C, B C M, M B C, D N C. So இந்த W D candidates, P W D candidates, so இந்த கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் என்ன பண்ணி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா fifty five percentage. So round of fifty five percentage என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த minimum qualify mark. So in the government order read above the order wise issue fixing the minimum qualification mark is a forty percentage for clearing the teacher eligibility test two thousand twenty five in respect the S C candidates as on as one time concession அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு குறைச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஸோ இப்போ நமக்கு ஜிஓ என்ன பண்ணியிருக்காங்கன்னா B C, B C M, M B C, so D N C, P W D கேண்டிடேட்ஸ்க்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா fifty percentage seventy five marks. So minimum qualification mark. S C, S C, S T, S C, S C A, S T கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா forty percentage. So sixty mark qualified mark. So one ஃபிஃப்டிக்கு நீங்கள் சிக்ஸ்டி மார்க் வாங்கினா நீங்கள் குவாலிஃபை மார்க்கு. அதேமாரி பிசி, பிசிஎம் கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்சி, பி எம்பிசி, ஸோ இந்த கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா fifty percentage mark, seventy five mark வாங்கினா நீங்கள் குவாலிஃபை மார்க். ஸோ இந்த குவாலிஃபை மார்க் மினிமம் மார்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
முக்கியமாக அந்த டீச்சர்ஸ் யாரெல்லாம் டீச்சர்ஸ் இந்த டெட்டு குவாலி டெட்டு எக்ஸாம் இப்போ எழுதியிருக்கீங்களோ, ஸோ ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மினிமம் குவாலிஃபை மார்க்ஸை குறைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி ரிசல்ட்டு அதனால தான் டிலே ஆனது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த காரணத்தினால தான் நமக்கு ரிசல்ட்டு டிலே ஆனதுச்சு. ஸோ இன்னும் ஓரிரு நாட்களில் நம்ம என்ன பண்ணலாம்னா ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யாரெல்லாம் ஏற்கனவே ஆன்சர் கீ செக் பண்ணியிருப்பீங்க, செவன்ட்டி ஃபைவ் மார்க் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா இருக்கலாம். டெட்டு குவாலிஃபை ஆயிருவீங்க. ஸோ டெட்டு குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா யூஜிடிஆர்பி எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ யூஜிடிஆர்பிக்கும் பிஜிடிஆர்பிக்கும் நிறைய வித்தியாசம் கிடையாது. நீங்கள் சம்பளத்தில் நிறைய வித்தியாசம் கிடையாது, வெறும் ஒரு ஐநூறுரூபா மட்டும்தான் வித்தியாசம். ஸோ பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபா நீங்கள் இதில் வருவீங்க வாங்குவீங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ள சம்திங் ஐநூறுரூபா சம்திங் தான் என்ன அவங்க பிஜிடிஆர்பிக்கும் யூஜிடிஆர்பிக்கும் உள்ள ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த டெட்டு ஏற்கனவே பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இப்போது ரிசல்ட் எழுதி உங்களுக்கு அதிகமான மார்க் வந்துருந்தா ஓகே, அதுவும் மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இனிமேல் பாஸ் பண்ணல சார், இனிமேல் தான் நான் டெட்டு எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி ரெண்டு டைம் டூ டைம்ஸ் டெட்டு சொல்லி நமக்கு ஏற்கனவே நமக்கு கொடுத்துருக்காங்க ஆனுவல் பிளானரில். ஸோ கண்டிப்பாக டெட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ டெட்டுக்கு ட்ரை பண்ணால் நீங்கள் யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதலாம். ஸோ இன்னொன்று கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ட்ரை பண்ணலாம். ஸோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் அதிகமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை, நம்ம டீச்சர்ஸோடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தும். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.